என்ஜினியர்ஸ் கொடுத்தது இந்த பேருந்து நிலையம். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மறுபடியும் ஒரு ஜிஓ போட்டு பழைய பேருந்து நிலையத்தை சீரமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பழைய பேருந்து நிலையத்தில் இந்த பஸ் பே கூட குறைச்சிட்டு கடையாக மாற்றிட்டு இப்போ பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பேரில் திறந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் அரசினுடைய கவனத்திற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், இந்த பேருந்து நிலையத்தை கொடுத்த எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த கவன ஈர்ப்பு, அரசின் கவன ஈர்ப்பிற்கு இந்த அறப்போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்கிறோம். இந்த பேருந்து நிலையம் உடனடியாக மக்களுக்கு அமைத்து கொடுக்கணும். அப்படி அமைத்து கொடுக்குற பட்சத்தில் மீண்டும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். மீண்டும் இந்த பேருந்து நிலையத்தை இங்கே அமைத்து கொடுப்பதற்கு நாங்கள் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய கவனத்தில் எடுத்து சொல்கிறோம். இதுதான் அந்த பேருந்து. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எப்படி உள்ளே போகணும், எப்படி வெளியே வரணும் எல்லாமே இருக்கும். ஸோ இதுதான் அவருடைய கோரிக்கை.
நன்றி, வணக்கம். திருமங்கலம் இந்த பகுதி என்பது தென் மாவட்டத்திற்கே ஒரு நுழைவு பகுதியாக இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி இந்த திருமங்கலம் தொகுதி. அதில் வெளியூர் பேருந்து நிலையம் புதிய பேருந்து நிலையமாக அமையப்பெற வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தலைமையிலான அமைச்சரவையிலும் மாண்புமிகு எடப்பாடியார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலான அமைச்சரவையிலும் அமைச்சராகவும் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராகவும் இருக்கிற போது இந்த பகுதியுடைய மக்களுடைய கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய கவனத்திலும் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திலும் அண்ணன் SP Velumani அண்ணனுடைய கவனத்தில் கொண்டு செல்கிற போது அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி, நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் ஊடக நண்பர்களுக்கு, இந்த புறநகர் பேருந்து நிலையத்திற்காக சாலையில், இதே சாலையிலே கொளுத்துகிற வெயிலும் மழையிலும் நின்று ஒரு ஷெல்டர் கூட கிடையாது. அங்கேதான் அந்த மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, ஒரு அவல நிலையிலே புதிய பேருந்து நிலையத்தினுடைய அவசியம் கருதி நம்முடைய திருமங்கலம் நகராட்சியிலிருந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது நம்முடைய municipal administrator and water supply department இந்த துறைக்கு பரிந்துரை செய்து GON 66, அரசாணை எண் 66 27/5/2019 the administration sanction 22 கோடி ரூபாய் அளவில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டு அதற்காக வருவாய்த்துறை நிலத்தை திருமங்கலமுடைய நகராட்சிக்கு இங்கே ஒதுக்கப்பட்டு என்றப்பான் முன்நுழைவு கொடுக்கப்பட்டு அது தற்போது நகராட்சியினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. எதற்காக பேருந்து தேவை, பேருந்து நிலையம், புதிய பேருந்து தேவை என்பதை இங்கே அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். The Municipal Commissioner Thirumangalam has also stated that the council wide MCR number 1880 dated 10/12/2018 2018 has permitted to prepare the proposal with the financial viability, request for quantity, request for proposal and draft concession agreement through consultant for the work of construction of bus stand for Thirumangalam municipality.
The Commissioner of Municipal Administration has forwarded the proposal of RDMA, Regional Director of Municipal Administration, Madurai, and the Municipal Commissioner Thirumangalam, in which he has stated, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஜியோவில் பரிந்துரை பண்ணி, the bus stand for Thirumangalam town is very essential since the passengers are severely affected due to Mofussil buses are being floated with the heavy traffic congestion at Virudhunagar Kanyakumari National Highways Road as the accident prone zone. Very essentialனு அரசாணை எண் 66இல் அவங்க அடிப்படையாக வைத்து Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் அதனுடைய Principal Secretary to the Government Harmandar Singh அவர் தான் இதை வெளியிட்டிருக்கிறாரு. இது உடனடியாக அமலுக்கு கொண்டு வர்றதுக்காக 21 கோடி ரூபாய். அந்த 21 கோடி ரூபாய் எதற்கு எதற்கு அப்படின்ற பிரேக்கப் போட்டிருக்கோம். அதாவது construction of new bus stand, provision for providing landscaping என்று படிப்படியாக போட்டு 21 கோடி ரூபாய்க்கு அப்ஸ்ட்ராக்ட் போட்டிருக்கோம் நாங்கள். இது அதனுடைய அப்ஸ்ட்ராக்ட் இது. ஸோ இது ஒரு அரசாணையவே இது போட்டதுக்கு பிறகு இந்த பேருந்து நிலையம் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஃபோர்வே. இதில் பஸ்ஸு உள்ளே போகுது. உள்ளே போய் இதில் 45 பஸ் ஸ்பேஸ் இருக்கும், 45 இருக்கும் அதில். ஸோ அதில் இதில் வெளியே, இது வெளியே வெளியே வருவாங்க. ஃபோர்வே. இது சைக்கிள் ஸ்கூட்டர் ஸ்டாண்ட் இது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட் 227,376 ஸ்கொயர் மீட்டரில் இந்த பஸ் ஸ்டாண்ட் நாங்கள் பண்ணுறோம். ஸோ இந்த பேருந்து நிலையம் இதோடைய எலிவேஷன் தம்பி, அந்த எலிவேஷன் இது அதோடைய எலிவேஷன், இது அதோடைய எலிவேஷன்.